யார் காட்டும் வழி நல்லது? இப்போது நம்ம ஒரு மலைக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி. அந்த மலையிலேயே தங்கி வாழ்கிற மக்கள் நாம் தூரம் நின்று பயப்படும் அதே காட்டுக்குள் நாம் பயப்படுறதுக்கு காரணம் என்ன? பாம்புகளோ மற்ற ஜீவராசிகளோ நம்ம தொல்லைப்படுத்துமா, ஏதாவது ஆபத்து இருக்குமான்ட்டு. ஆனால் அதே பகுதியில் வாழ்கிற மக்களை நம்பி நம்ம பின்னாடி போகும்போது அவர்கள் காட்டும் வழி முழு பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் சத்தியமும் வழியும் நானே என்று சொன்னவர் நம்மை எந்த காரணத்தை கொண்டு எங்கேயுமே பயமுறுத்தவில்லை. மிக அன்பாக இந்த வழியில் போனீங்கன்னா கடவுளோட வழி அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். ஸோ நல்ல வழியை தெரிஞ்சவங்க மிரட்ட மாட்டாங்க, மிக மிக பாதுகாப்பாக நம்மளை கூட்டிக் கொண்டு சேர்ப்பார்கள். மிரட்டுபவர்கள் தான் அந்த வழியே தெரியாதவர்கள். ஸோ அவர்களுடைய வார்த்தைகள் மிரட்டல் இருந்தால், அது டாக்டராக இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தில் இருந்தவங்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய பேச்சை நம்ம நம்பாமல் இந்த வழியில் போனீங்கன்னா இந்த நல்லது நடக்கும்னு சொல்கிறவங்க பேச்சை நம்ம நம்பலாம். Thank you.